மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளை ஆர்ப்பாட்டங்களை தவிர்த்து மக்களுக்கு பயன்படுகின்ற நல்ல திட்டங்களையும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க வேண்டும் என்று எங்கள் உயிரினும் மேலான எங்கள் கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பணித்ததின் பேரில் அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே கடந்த இருபதாம் தேதி எங்கள் போற்றுதலுக்குரிய அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த இந்த அமுத கரங்கள் நிகழ்ச்சி கொளத்தூரிலே முதல் நாள் துவக்கப்பட்டது. ஒரு வேளைக்கு ஆயிரம் பேர்களுக்கு மூன்று வகையான உணவுகள், அதேபோல் இரண்டு வகையான சட்டினி சாம்பார், அதேபோல் இனிப்பு வகை கேசரி மற்றும் வடை, ஒரு பாதாம் பால், தண்ணீர் பாட்டில் போன்றவற்றை வழங்குகின்ற நிகழ்ச்சி ஆறாவது நாளாக ஜெட்காபுரம், கல்யாணபுரம் பள்ளம் ஆகிய பகுதிகளில் இன்றைக்கு துவக்கி வைத்தோம். இந்த நிகழ்விலே மண்டல குழு தலைவர் ஸ்ரீராமுலு அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பகுதி செயலாளர் முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் முரளி அவர்களும், தற்போதைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய ராஜேஷ் ஜெயின் அவர்களும், இந்த மாவட்டத்துடைய துணை செயலாளர் தேவன் அவர்களும், இந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் அவர்களும், தொகுதியுடைய பொறுப்பாளர் நரேன் அவர்களும் பங்கேற்றார்கள். மக்கள் காலையிலே இப்படி தரமான உணவு மனிதநேயமிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு கிடைப்பதில் மகிழ்ச்சியோடு பெற்று செல்கிறார்கள். வயிறார பசியையும் ஆற்றிக்கொள்கிறார்கள். இவைகளை காணுகின்ற பொழுது மென்மேலும் இது போன்ற பணிகளில், மக்கள் பயன்பெறுகின்ற பணிகளில், மக்கள் மகிழ்ச்சி வருகின்ற பணிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கட்டிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து மேற்கொள்ளும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டம் என்பது ஓராண்டு, இந்த ஆண்டு பிப்ரவரி இருபது ஆரம்பித்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபது வரையில் இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அதிமுக தலைமை அதிமுக தலைமையில மெகா கூட்டணி அமையும், திமுக ஆட்சியை நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு நேற்று ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக சபதம் ஏற்றிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எப்படிப்பட்ட கூட்டணி ஒன்று சேர்ந்து வந்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் மனிதநேயமிக்க தலைவர் அவர்களோடு மக்கள் கூட்டணியில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மெகா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து கூட பார்க்காது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வையே கூட ஒரு நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் சுறுசுறுப்பாக எங்கள் இயக்கத்தோர்கள் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். வேறு ஏதாவது ஒரு இயக்கத்தில் எங்களை எதிர்ப்போம் வீழ்த்துவோம் என்று சொல்லுகின்ற தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை யாராவது இந்த காலை வேளையில் களத்திற்கு வந்தார்களா பாருங்கள். ஆகவே மக்களோடு கூட்டமைத்திரு கூட்டணி அமைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர் சொல்வது போல நிச்சயம் இருநூறை வெல்லுவோம். இருநூறை தாண்டியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்லுவோம்.
ஸோ ஒவ்வொரு ஆண்டும் மயிலாப்பூர் மகா சிவராத்திரி நிகழ்வு
அதிமுக பல அணியா பிரிஞ்சிருக்குது. அதிமுக ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில திரு ரஜினிகாந்த் மறைமுகமா ஈடுபடுவதா தகவல் வருது. அதிமுக ஒருங்கிணைக்கணும், வலுப்படுத்தணும்.
நீங்களே சொல்லிட்டீங்க மறைமுக தகவல்ன்ட்டு. உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை என்பதை நீங்களே சொல்லிவிட்டீர்கள்.
அறநிலையத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் மயிலாப்பூரில் மகா சிவராத்திரி நிகழ்வு.
ம் இந்த ஆண்டு நடத்துகிறோம்.
இந்த ஆண்டு என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது?
இந்த ஆண்டு மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சிறப்பு வாய்ந்த நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள், நாடறிந்த நற்றமிழ் நாயகர்கள், நாயகிகள், அதேபோல் சிவபெருமானுடைய தல வரலாறையும் சிவபெருமானுடைய வரலாறையும் இந்த சிவராத்திரி ஏன் கொண்டாடுகிறோம் என்பதையும் விளக்குகின்ற வகையில் மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரையில் தொடர் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஆண்டு இந்த திட்டம் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த மகா சிவராத்திரி முதல் முதலில் மயிலை திருக்கோயிலின் சார்பில் துவங்கப்பட்டது. இன்றைக்கு ஆள்போல் தழைத்து அருபோல் பெருத்து ஒன்பது சிவாலயங்களில் இந்த சிவராத்திரி நடைபெற இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இறை என்பவர்களுக்கு, பக்தர்களுக்கு இரவு முழுவதும் கண் விழித்து இருக்கின்ற பொழுது இறைவனை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்வதற்கும் அவர்கள் தூக்கத்தை களைப்பில்லாமல் போக்குவதற்கும் ஒரு சிறப்பான ஏற்பாடாக பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றார்கள். இது மென்மேலும் ஆண்டாண்டிற்கு திருக்கோயில் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கும்.
சார், திமுகவினருக்கு தைரியம் இருந்தால்
நீதிமன்ற உத்தரவை மீறி
ம்
அமலாக்கத்துறைக்கோ வருமானத்துறைக்கோ வந்து கருப்பு மை அடிக்கட்டும் அங்க அண்ணாமலைன்னு சொல்றாரு.
யாரை மிரட்டி பார்க்குற? அவரது வார்த்தையிலேருந்தே நீங்களே தெரியும் மிரட்டி பார்க்கறது. அமலாக்கத்துறைக்கு வா, அங்கே வான்ட்டு. இதையெல்லாம் சந்தித்து நெருப்பாற்றிலே நீந்திய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். பல பூப பூபங்களை, பல இன்னல்களை, பல பேரிடர்களை சந்தித்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே அமைந்திருக்கின்றது. இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பலிக்காது. ஏதாவது லெட்டர் பேடு இயக்கங்கள் இருக்கும், அவரை போய் மிரட்டி பார்க்க சொல்லுங்கள்.
முதல்வர் மருந்தகம் வந்து மக்கள்
ஜாக்டோஜியோ நீதிமன்ற உத்தரவை மீறி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்க போகுது.
ஏன்பா?
ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு இது வந்து அரசுக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்துமா? நீதிமன்ற உத்தரவை மீறி இன்னைக்கு கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம்.
நிச்சயம் நேற்றைக்கு கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நான்கு பேருக்கு கொண்ட குழுவினை அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற இந்த அரசு நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு முடிவை அவர்களும் மகிழத்தக்க அளவில் எடுப்பார்கள்.
முதல்வர் மருந்தகத்துக்கு வந்து பாஜக அதிமுக ஸ்டிக்கர் ஓட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்காங்க.
அப்படியா? முதல்வர் ஏற்கனவே வந்து மற்ற பேரில் இருக்க மருந்தகம் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இருந்தது சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள் பயன்படுகின்ற திட்டங்களை ஏதாவது ஒரு காலத்தில் யாராவது ஒருவர் துவக்கி இருப்பார்கள். அந்த திட்டங்களை பிறகு பிறகு வருபவர் நல்ல திட்டங்கள் என்றால் கையில் எடுத்து அதை செம்மைப்படுத்துவதும் செழுமைப்படுத்துவதும் மக்களுக்கு உதவியாக இருப்பதற்காக மாற்றுவதும் அந்தந்த முதல்வருடைய பெருமை, அந்தந்த முதல்வருடைய சிந்தையில் உதித்திருக்கின்ற திட்டங்கள். இந்த திட்டங்களை கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, மக்கள் பயன்படுகின்ற திட்டங்களை தொடர்ந்து பாஜக செய்து கொண்டே வருகின்றது. அந்த வகையில் இதுவும் ஒன்று.